நலம் தரும் விசுவாசம். அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. அப்போஸ்தலர் 3:16. ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் என்பவர் குணமாக்கும் ஊழியம் என்ற பெயரில் இறைப்பணி செய்து வந்தார். காலம் செல்ல செல்ல அந்த ஊழியத்தை நடத்துவது மிகவும் சிரமமாக இருந்தது. அவிசுவாசத்தோடு போராடுவது என்பது எப்பொழுதும் மிகவும் கடினம் என்றார். அது மட்டுமல்ல, அவ்விசுவாசத்தோடு வாழ்வதை விட தேவனில் முற்றிலும் சார்ந்து கொண்ட நிலையில் மரிக்கவே விரும்புகின்றேன் என்றார். இந்த நம்பிக்கையின் வார்த்தை அவர் மரணத்திற்கு அருகில் சென்ற போதும் மனம் தளராமல் விசுவாசத்தில் உறுதி கொண்டு நலம் பெற உதவி செய்தது. முழுமையான விசுவாசம் ஒருவரை பூரண நலமடைய செய்கின்றது. இன்று உலகில் வாழும் அனைத்து மனிதர்களும் நிறைவான வாழ்வை எதிர்பார்க்கின்றார்கள். நிறைவாழ்வு ஆண்டவரால் கிடைக்கிறது. பேதுருவும் யோவானும் அலங்கார வாசல் வழியாக தேவாலயத்துக்குள் பிரவேசிக்கும் போது பிறப்பிலேயே சப்பானியாக பிறந்த ஒருவர் வாசல் அருகே இருந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தார். பேதுரு மற்றும் யோவானிடம் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் அவர்கள், எங்களிடம் பொன் வெள்ளி இல்லை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீ எழுந்து நட என்றார்கள். இது அவன் எதிர்பார்த்ததற்கும் அதிகமான செயலாக காணப்பட்டது. அவன் நலம் பெற்றான். தனது குடும்பத்தவருக்கு பாரமாக இருந்திருக்கலாம், மனவேதனையோடு இருந்திருப்பான். ஆனால் நம்பிக்கையின் வார்த்தையை கேட்டு எழுந்தான், நின்றான், துள்ளி குதித்து ஆலயத்திற்குள் சென்றான். இதை பார்த்த ஜனங்கள் பிரமித்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். சீடர்கள் பதிலுரையில், இயேசு கிறிஸ்துவில் வைத்த நம்பிக்கைதான் நீங்கள் அறிந்திருக்கிற இவனுக்கு முழுமையான நலம் தந்தது என்றார்கள். நமது வாழ்விலும் அற்புதங்களை வெறுமன நாடாமல் ஆண்டவரில் உள்ள நமது விசுவாசத்தை உறுதிப்படுத்துவோம். அது முழுமையான நலமான வாழ்வை நமக்கு தரும். குன்றி போன நமது பலன் மீண்டும் நம்மில் உயிர் பெறும். இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோர் நலமடைவார்கள் என்பதை உணர்ந்து விசுவாச வாழ்வில் முன்னேறுவோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, நலமான வாழ்வை அருள்பவரே, உம்மில் நாங்கள் கொண்டிருக்கும் விசுவாசத்தில் உறுதியாக இருந்து என்றும் நலமான வாழ்வை விசுவாசத்தினால் பெற்றுக்கொள்ள வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். நலம் தரும் விசுவாசம்.